போகாதே, நில்லு நில்லு. ஆ ஆத்தா ஆத்தா, சரியான மழையாக வருது. ஒரே அட்டப்பா அட்டை பிடிச்சிட்டு ஓடிட்டாங்க இவங்க எல்லாத்தையும். காது வேறு வலிக்குதுங்க. அந்த காற்றுல ஒரு இடி டப்புன்னு விழுந்துச்சு. அந்த சைடு தள்ளி தான் விழுந்துச்சு. சின்ன குடி அடிச்சிருந்துச்சு. நல்லா வளா அதுக்கு தான் போய் பார்க்க போகிறேன். வா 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 வா. நல்லா கழுவி போடும் காலை ரொம்ப முன்னா போச்சு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நேற்று நைட்டு ஒரு 8 மணிக்கு பிடிச்ச மழை, சரியான மழைங்க. தீ தண்ணியாக இருக்குது என் பக்கம் எல்லாமே. ஒரு 10:15 வரைக்கும் நல்ல மழை பிடிச்சி தண்ணியாக ஊற்றிச்சு. நேற்று தான் காற்று இல்லாத மழை. பன்னி பசங்க எல்லாம் உள்ளே வந்திருக்காங்கன்னு பார்த்தேன். இன்றைக்கி பன்னி பசங்க எதுவும் வரல. தண்ணி தான் நல்லா குண்டு குண்டு நிற்கிது. ஆனால் செத்து போன மக்காச்சோளம் எல்லாத்துக்கும் நல்லா உயிர் பிடிச்சிருங்க. இனிமேல் பாருங்கள், நம்ம மக்காச்சோளம் கொண்டு ஓரத்துலேருந்து இதெல்லாம் செத்து கிடந்துச்சு. 2 நாள் மழை வந்து லைட்டாக பசை படிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் என்ன கருது பிடிக்க டெஸ்ட்டில் ரெண்டு மழை நல்லா சரியான மழை பெஞ்சிருச்சு. இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா போதுங்க. இனிமேல் எல்லா இடத்துலையும் நல்லா புல் முளைச்சிருங்க. ஏன்னா நேற்று நைட்டு ஒரு 7:30க்கு வந்து வேட்டு போட்டேன். அப்போ லைட்டாக கம்மாக்குள்ளே வேஞ்சிக்கிருச்சு. அப்புறம் 8 மணிக்கு பிடிச்சாக்கா அதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடி போயிட்டேன். இனிமேல் நல்லா புல்லு வந்துடும். சரி, நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போமா? போய் பாருங்கள், கம்மா தண்ணி எவ்வளோ நம்பி இருக்குன்ட்டு போய் பாருங்கள். நிறையா பள்ளம் பள்ளத்துக்கு தண்ணி நிறையா வந்திருக்கும். போதும், அந்த தண்ணி சரியான மழை நைட்டு பேஞ்சது. என்னடா மூலிகை தண்ணியாக இருக்குன்னு பார்க்குறியா? நல்ல மழைடா போடா, தண்ணி நிறையா இருக்குது உங்களுக்கு. இறங்குங்க, என்ன யோசிக்கிறீங்க? வாங்க, எல்லா இடத்துலையும் தண்ணி தான் இன்றைக்கி. நீ தண்ணிக்குள்ளே தான் நடக்கணும். ஓடியா வாடி கருவச்சி மகனே ஓடு. இந்த மண்டி தண்ணியை குடிக்க தானே முதலாக இருக்கீங்க. அத்தை அடிச்சிட்டாங்க, திருந்து வாங்கலாம் அவங்க. குடிங்க, அவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம இடியம்மன் 100 வருஷம் வாழ்க. 10 பிள்ளை பெற்று 5 பொம்பளை பிள்ளை 5 ஆம்பளை பிள்ளைலாம் பெற்றுடணும். நம்ம இடியம்மன் நல்லா அங்கங்கே நல்லா 8 மணிக்கு பிடிச்ச மழை 2 மணி நேரம் சும்மா புரட்டி போட்டுருச்சு. தண்ணியாக காற்று இல்லாத மழைங்க. போதும், ஒரு 2 மாதம் ஓட்டலாம். நண்டே தண்ணியாக பாரு, எம்புட்டு குறைஞ்சிச்சு, எம்புட்டு வந்துருச்சு. இது கம்மா தண்ணி அங்கிட்டு ஓடையிலேருந்து வருது போலங்க தண்ணி. போய் பார்த்தா தெரியும். அங்கிட்டு தேள் மீன் நிறையா, தேள் கல் இருண்டுவாங்க, நிறையா மீன் வந்துருக்கு போல. யார் நீச்சல் அடிக்கணும்னா அடிச்சு பழங்கிப்பா, தண்ணி கிடக்குப்பா, நிறையா இருக்குது. ஸ்விம்மிங் பழகிறனால பழகிங்க. ஆனால் சொருக்கு போடுங்க, மலிச்சு மலிச்சு மலிச்சுட்டு. இந்த நண்டு மகன் 2 பேருக்கு இந்த கெட்டக்கில் தண்ணியை குடிச்சு குடிச்சு டேஸ்ட் பண்ணிட்டாங்க. மழை தண்ணி நல்லா மழை தண்ணி இனிக்குங்க. குட்டியில் நல்லா தேரும். நல்லா வேப்பங்குலை கட்டி விட்டுருக்கு. இளங்குட்டிக்கு எல்லாம் பூச்சி இல்லாமல் பூச்சி மருந்து ஒன்றும் செய்யாது. இந்த தண்ணியை குடித்தாலும் சேர்ந்துக்கிறோம். என்ன பண்ணுறீங்க? அங்கே ஒரு குடி, இங்கே ஒரு குடி, அப்படியே நான் கிடக்க முடியா? தவுங்க டைனோசர் என்ன அங்கிட்டு போயிட்டேன்? தவு வேண்டியாண்டி. ஆ அன்னைக்கு மாதிரி டம்மு தண்ணி கொண்டு வந்தேனே. பழுன்னு பார்க்குறேன், என்னாங்கடா இங்கிட்டு போனாலும் தண்ணியாக வச்சுருக்காங்க. நேராக போக குடி, அங்கிட்டலாம் தண்ணி ரொம்ப இருக்குது. நண்டே அங்கிட்டு போ, கிட்ட போ, தண்ணிக்கிட்ட போ, தண்ணிக்கிட்ட போ. நிறையா மீனெல்லாம் தப்புது, கிட்ட போய் அதை போய் பார்ப்போம். ஏகப்பட்ட மீன் தப்புதாங்க. இந்தா அங்கிட்டலாம் அடிக்குது. அதை கிட்ட போய் பார்த்துட்டு அப்படியே போவோம். முடியா வாங்க வாங்க, இங்கிட்டு தண்ணி ஒட்டி வா, இங்கிட்டு வா. ஸ்கைபாலே அங்கிட்டு ரொம்ப ஈரம். அங்கே வாருங்க, நம்ம எப்பயும் தண்ணி கூட விடுவோம்ல ஒரு பள்ளம். அந்த பள்ளத்தில் தேள் கலர் மீன் அடித்து தவி இருக்குது. அப்படியே கொண்டாட்டமாக இருக்குது. கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க இல்லாட்டி இல்லாட்டி சம்பவம் பண்ணி விட்ருவாங்க, மோசமானவங்க ஓடி போவாங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா மீன் அடிக்கிறது? எனக்கு கிட்ட அடிக்குதா அடிக்குதா? எவ்வளோ தூரம் அடிக்குது, டப்பு டப்புன்னு. எவ்வளோ பெரிய மீன் இதெல்லாம் தேல் கலர், இதெல்லாம் கவர்மெண்ட் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் விஷமுள்ள மீனுன்னு சொல்லுவாங்க. நிறையா இருக்கும் இருக்க அடி இந்த அடிதான் இருக்கட்ட காட்டுறேன். இந்தா இந்தா எவ்வளோ பெருசு, இந்த வருது, இந்த இருக்குங்க, இந்த இருக்குங்க, எவ்வளோ பெருசு. ஆத்தடி ஆத்தா அடிக்குது வருங்க. ஆத்தடி ஆத்தா சரியான மீனுக்கு தாங்க தேல் விஷம் உள்ளுன்னுவாங்க. காலில் குத்துனா கொஞ்சம் விஷம் விட்றாங்க. ஐத்தி எவ்வளோ பெருசு, அப்படியே ஓட்டையிலேருந்து வந்துருச்சு. நிறையா தண்ணி ஏகப்பட்ட மீன். ஒரு எவ்வளோ பெருசு. நில்லுங்கடா இருடா, ரொம்ப நாள் ஆச்சு மீன் பெரிய மீன்லாம் பார்த்து. அதுக்குள்ளே ஓடுறாங்க. நில்லுங்கடா. பைக்கில் அங்கே என்னென்னு பாடுறா, டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. வர்றா இங்கே அடிக்க மாட்டேன். கிட்ட ஒரு மீன் கூட அடிக்க மாட்டேங்குது, தூரத்துலேயே அடிக்க. இந்த இங்கே ஒன்று தான் கிட்ட நிற்கிது, அதான் அடிச்சுக்கிருக்கு பட்டு பட்டுன்னு. எங்களை மற்றது பெருசு எதுன்னு தெரில. இங்கே ஒன்று அடிக்குது, இந்த பெருசு ஒன்று தான் பெருசு. பாருங்க இந்த இருக்கா, இந்த இருக்கா, எவ்வளோ பெருசு. ஆத்தாடி ஆத்தா சரியான மீன். இது அடிக்க அடிக்க தாங்க பெருசு. ஆத்தாடி ஆத்தா எவ்வளோ பெருசு, என்னதில் பாதி இருக்குங்க. சரியான பெருசு. அதெல்லாம் காலை கடிச்சே விடும். பசங்களா மீன் பிடிக்கணும் பிடிச்சிங்க. மீன் ஒரு அடி பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிருக்கு. யார் யார் பிடிக்கணும் பிடிச்சி நல்லா மீன் குழம்பு வைங்க. மாதிரி அடி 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 இதெல்லாம் நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குங்க. அங்கிட்டிருந்து வருது போல, போய் ஓடையை பார்த்தா தெரிஞ்சிடும். வாங்க ஷோ முடிஞ்சு நம்ம மேயிற ஷோவை ஆரம்பிப்போம். இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டுல ஒன்றும் தென்னா விட்டு வரலையா? ஓ எங்கிட்டு போனாலும் ஈரம் தான். இந்த ஈரத்தை தவிர வேறு எந்த பக்கம் போக முடியாது. ஆத்தாடி ஆத்தா இங்கிட்டு போகும்போது முள்ளுக்குள்ளே வராங்களே, இங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும். நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்குது. நம்ம நம்ம வேலையை போய் பார்ப்போம். வேறு சீக்கிரமாக வந்தாச்சு, 9:30க்கே வந்திருக்கோம். சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். மழைக்கெல்லாம் பெஞ்சாலும் நைட்டு உறக்கம் கட்டவங்க பசங்க எல்லாம். அதனால் சீக்கிரமாகவே நம்மளும் போய் எவ்வளோ சீக்கிரமாக மேயுதோ மேய வைக்கணும். எங்கே அன்றைக்கி புல்லில் தான் தண்ணியாக இருக்க போகுது. வெட்டி மீன் கொண்டாட்டம் தான். பார்த்து போங்க, எங்கிட்டு போனாலும் தண்ணி தான். நீ என்ன செய்ய, வேறு வழி இல்லை. என்ன தவ முடியா? ஐயா ஆத்தே கத்துறாளே தவ முடியலன்னு பார்த்து போடி. அவர் எப்படியோ தப்புறாங்க, அத்தக்கா பத்தக்கான்னு தப்பி போகிறாங்க. பார்த்து போங்கடா, இந்த வேறு வழி இல்லைடா. ஒரு வாரம் அப்படி தாண்டா இருக்கும். அப்போ தான் ஓடியாப்பா, நீங்களும் ஓடியா பார்த்துப்பா. கச்சா என்ன நின்ட்டீங்க, முடியலையா? அவ்வளோதானா? எத்தே டைனோசர் முள்ளாக்குள்ளே போறியாடி. இந்த பக்கம் பாதை அங்கே ஒரு அழுக்காகிட்டே அப்படியே சேராகிட்டேன். போடா போடா சும்மா போடா, ஒன்றும் செய்யறா. அவ்வளோதான்டா. ஓடு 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 ஓடு. நீ வா மைக்கிலே, அத்தே மைக்கிலே இந்திராரா அத்தே வா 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 ஓடியா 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 வா. ஒன்றும் இல்லை வா வா ஓடியா. கருவாச்சி மலை வா. உங்க முள்ளுக்குள்ளே போகாத, இங்கிட்டு வா. ஆத்தி முள்ளுக்குள்ளே மாட்டினான். இங்கிட்டு வாடி, அது முள்ளுடி ஏற்கனவே சேர்த்து பண்ண வரப்போகுது. அச்சா இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா, பார்த்து வா. ம் வா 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 வா. போயிட்டான் இவர். நான் அவ்வளோதான், இது மட்டும் தான் தண்ணி. நான் அங்கிட்டு கூட தண்ணி அந்த அளவுக்கு இருக்காது. இது கொஞ்சம் சின்ன தண்ணி, அங்கிட்டலாம் போனால் பெரிய இது. அதனால தான் இங்கிட்டு கூட்டுக்கு வந்தேன். அவ்வளோதான், வெளியே வந்தாச்சு சாமி. இன்னும் கொஞ்சம் மேடு. நான் வாடி எங்கிட்டு போய் வா ஓடியா வா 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 பார்த்து வா. எம்மே எப்பே யாத்தே யாத்தே ஓடியா வா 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 ஆத்தே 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 போச்சு. ரோஜி மேலே அழுகாக்கி விட்டாங்களா? ஐயே எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2-3 நாள் சேர்த்து பொண்ணு வந்தாலும் வரல. இளம் குட்டிகளுக்கு பிஞ்சு காலா, அதனால் கொஞ்சம் அப்படியே புதுசாக இருக்கனால வரும், இவளுகளுக்கு வராது. அதிகமாக சேரில் தான் மிதிக்க விடக்கூடாது. சகதி கூட ஒன்றும் செய்யாது, இந்த சேறு தான் புண்ணு. அதனால் போகிற பக்கம் அங்கிட்ட ஓரத்தில் காலை கழுவுற மாதிரி ஒரு தண்ணி இருக்குது, அங்கே விட்டுட்டு அப்புறம் அங்கிட்டுனா காலை கழுவிடுவாங்க. நண்டு மகளே நெத்து ஈர நெத்து திம்பியா, மண்ணை கூட தொடச்சி தரேன் இன்றியா? அப்படி தின்னு அதே நல்லா புள்ள. வேறு யார் இந்தா பிள்ளை கருவச்சி மலை இந்தா மண்ணை தொடச்சிட்டேன் பாரு. தின்னு அப்படி தின்னு இதெல்லாம் இப்படி கேள்றி, வாய் திறந்து கேளு, மண்ணை தொடச்சி தாண்டு தின்னு. அவ்வளோதான் தின்னு, அடித்து முடிச்சேன் அவ்வளோதான். என்கிட்ட காற்றுக்கு நல்லா விழுந்துருக்கு போல நெத்து. இதுலேயும் அந்த பக்கமும் அதுலேயும் நிறையா விழுந்துருக்கு. என்ன இங்கிட்டு வர்ற? இங்கிட்டு ஒன்றும் இல்லை, அங்கிட்டு போ. அங்கிட்டு தான் ஈரம் இல்லாமல் இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் மேடு. வாங்க முடியா அந்த மேட்டுக்கு வந்தாச்சு. நீ ஈரமே பார்க்க மாட்டீங்க. சோபா அந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் இருக்குது, காலை கழிக்கிறோம். நம்ம காலெல்லாம் சேராயிடுச்சு. ஏற்கனவே செருப்பு வெயிட்டு, இந்த சேரும் வெயிட்டாக இருக்குது. வாங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? அங்கிட்டலாம் போகாதீங்க, தண்ணி அதெல்லாம் கடந்து வர மாட்டேங்க. இங்கிட்டே வந்துருங்க அப்படியாங்க. பலூன் பேர்கில் டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் பலூன் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தண்ணி கிடக்குப்பா. அங்கே நானும் குடிச்சிக்கலாம், நல்லா டேஸ்டான தண்ணி, இனிப்பான தண்ணி. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் யார்த்த எங்கெங்கே போவோம், ஒவ்வொரு ஏரியா பழத்தை நோக்கியே போவாங்க. இந்த பக்கம் தண்ணி கிடைக்குமா, இங்கிட்டு கிடைக்குமா, அங்கிட்டு கிடைக்குமாண்டே. இப்போ தண்ணி எங்கே பார்த்தாலும் கிடக்கு. என்ன அந்த 2 புள்ளா கடிப்பாங்க, ஒரு ரூபா தண்ணி குடிப்பாங்க. ஆனால் குடிச்சிருவாங்க இந்த ஈரத்துலேயும் அப்படியே தண்ணி. ஏன்னா மழை தண்ணி குடித்தா ஆடு கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் போகுண்டுவாங்க, வகுத்துக்குள்ளே இருக்க அழுக்கு செம்பரி ஆட்டுக்காரர் சொல்லுவாங்க. அதனால் மழை தண்ணி குடிக்க விட விட்டுருவாங்க. எம்புட்டை குடிச்சிக்க குடிச்சு செம்பரி ஆடெல்லாம் நல்லா குடிக்குங்க, வெயில் ஏற ஏற ஏற. அதனால் மழை தண்ணி குடிக்கிற தப்பே இல்லை. வீட்டு தண்ணி கப்பங்கூழ் தொட்ட மாட்டாங்க ஒரு 1 வீக்கு. மழை குறைஞ்சி வெயில் அடிச்சுன்னா அப்புறம் காலையில் மட்டும் குடிப்பாங்க, நைட்டு குடிக்க மாட்டாங்க. அதோடு சரி, மீதி நேரம் பழத்தில் இருக்கிற தண்ணியை அதவே குடிச்சிக்கிட்டு வகுத்து நிப்பிடுவாங்க. நண்டு மாலை என்ன தண்ணிக்குள்ளே மீன் பிடிக்கிறியா? ஆ மீன் பிடிக்கிறியா? அங்கே விட்டுட்டு இங்கே பிடிக்கிறியா? நீ என்ன மீன் குழம்பு வைப்பியா இல்லை நீ ஒன்றும் வெஜிடேரியனா? ஆ அழுக்கு தண்ணியை குடிக்கிறா ஒரு ஏதாவது சேட்டை இல்லையாடி? ஆ கேமராக்கு முத்தம் கொடு. ஆமாம் கேமராக்கு முத்தம் கொடு. வாடி அங்கிட்டு வாடி, இப்படியே வாடி. தண்ணிக்குள்ளே நண்டுக்கு இருக்க சும்மா சேர்த்து பண்ண வரப்போகுது. முடியா வா, அவங்க போயிட்டாங்க யாரு வா. இப்படி கடிக்க போகுது, தண்ணி கடிக்க போகுது, அத்தே கடிக்க போகுது. கால் மாட்ட முடியும். இந்த மண் நல்லா கரம்ப மண், களி மண். கால் மாட்டு ஓடிய வெளியே வா. எல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த தீ எரிஞ்ச இடத்துல இந்த புல் முளைச்சங்க. ரெண்டு கால் புல், கோரை புல், உப்பருகு எல்லாமே முளைக்கும். 2 நாளைக்கு என்ன ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே புல் வளர வரைக்கும் இந்த நாக்கோட்டான் செடி, கள்ளி செடி தான் கடிச்சு கடிச்சு வெள்ளாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வகுத்து தேற்றணும். அதே ஒரு அப்படியே கள்ளி செடினா ஏறி எக்கு பொறுத்துனது எட்டாவது ஆடுலாம் நல்லா தின்றாங்க. நம்ம ஆடு வீணாக கள்ளி ஆடுன்னுவாங்க அதிகமாக, அந்த பள்ளையாடு சீனி ஆடு எல்லாமே. ஆனால் வந்து அது அவங்க ஒரு பக்கம் தின்றாங்க. இது வளர்த்தியா இருக்கலாம் எக்கு பொறுத்துனது. இன்றைக்கி வயக்காடு போய் பார்க்கலாமா? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அங்கிட்டு தீ எரிஞ்சு. அந்த பக்கம் போய் பார்த்தா தெரியும் கொஞ்சமாக புல் முளைச்சிருக்க மொதல் மலைக்கே. இந்த மலைக்கு ஆனால் தண்ணியாக இருக்கான்னு தெரில. சும்மா ஒரு மோது மோதிட்டு அப்படியே வந்துடும். தண்ணியாக இருந்தால் திருப்பிடுவோம், தண்ணி இல்லைன்னா அங்கே நின்றுவோம். இருந்துச்சுன்னா இங்கிட்ட தான் வர்றோம் இந்த மேட்டு பக்கம். இங்கிட்டலாம் தண்ணி அவ்வளோ கிடையாது. உங்களை கொண்டு வரதில் பெரும்பாடு படணும். இந்த முள்ளுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா பூந்து பூந்து போவாங்களே. இவங்களை வெளியேற்றுறவங்களையும் சரியான பெரும்பாடு. இங்கிட்ட இங்கிட்டேருந்து அங்கிட்டு போக போகுது தனியாக. வயக்காடு பக்கத்தில் வந்தாச்சு. அங்கிட்டு தண்ணி எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. போய் பார்த்தா தான் தெரியும். இன்னும் புல் முளைக்கல போல லைட்டாக. ஆனால் தண்ணி நிறையா நிற்கிது. எங்கே திங்க போகிறாங்க பசங்க?
நிற்க மாட்டாங்க. தண்ணி ரொம்ப ஓவராக இருக்குங்க. அந்த நெல்லுக்கு வெட்டிட்டு தண்ணியெல்லாம் அப்படியே வந்திருக்கும் போல். நிற்க மாட்டாங்க பசங்க. ஆனால் அந்த ஒன்று ஒன்று அப்போ தான் தழுத்து நிற்கிதுங்க. தண்ணி ஊற்றினப்படி சூப்பராக புல் வளர்த்துரும். பார்ப்போம், அப்படியே திருப்பி போயிடுவோம். தண்ணி கரெக்டாக கோர புல் இப்போ தான் வளர்ந்து நிற்கிது. நிற்கிறவங்களுக்கு தண்ணி கரெக்டாக பெய்யுற மழை கரெக்டாக பெஞ்சிச்சு. என்ன கத்துறா வா, அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டா நிற்கிறேன். ஒருத்தன் கூட தண்ணிக்குள்ளே இறக்க மாட்டாங்க. வர பைக்கில் போகிற ஆத்தே தண்ணிக்குள்ளே போட்டா உள்ளே கரைஞ்சிடுவீங்களா? பார்த்து வாங்கடா, முள்ளு இருக்கேன்னு எப்படி வர போகிறீங்க? இன்னும் பெரிய ஆடா காணா, நீங்கள் மட்டும் வர்றீங்க. அப்படியே சுற்றி அவங்கள வெளியே கொண்டு போக வேண்டியதான். அட்டே அம்மா இதில் பயப்பட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு தண்ணி என்ன கொஞ்சம் சுடுதுங்க. தண்ணி தீயா சுட ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வெயில் ஏற வெயில் ஏற 11 மணிக்கே தீ போடு போட்டுக்கிருக்கு. இன்னும் இந்த வெந்து தண்ணி காடு பக்கத்துலலாம் புல் ரெண்டு கால் புல் சூப்பராக வளருங்க. இந்த இடத்துல போன வருஷம் அம்புட்டு புல் இருந்துச்சு. இதே இடத்துல நம்ம டைனோசர் குட்டி போட்டுச்சு. நிறையா புல் வளர்ந்துருங்க. இதெல்லாம் எங்கெங்கே கூட்டு போனால் ஸ்கைஃபால் எங்கெங்கேயோ கூட்டு போனா நண்டு கூட்டு போன நண்டு எங்கே இருந்தா இருக்காளா இங்கே வந்துட்டா. இன்னும் வேறு வழி இந்த பஞ்சத்தை தான் இந்த மஜத்தி வெயில் காலத்தில் இலை பின்னாடி அப்படியே கருப்பு அடிச்சு ஒரு மாதிரி கிடச்சிருந்தா கருப்பு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அது திண்டா ஆடு மாடுக்கு ஒரு மாதிரி சீக்கம் வரும், அதாவது நோய் வரும். அது இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சு 2 மழைக்கெல்லாம் கழுவிடுச்சுங்க. இந்த திண்டா ஒன்றும் இல்லை, திண்டா நம்ம தொட மாட்டாங்க. மஞ்சத்தி நம்ம டைனோசர்னால் எங்கே இருக்குதா வந்துச்சு நாய்ஸ் 100 ஓ தின்னு. நம்ம இது மஞ்சத்திக்கெலாம் ஃபேமஸ்ஸு. தூக்கத்திலே வர ஒரு அரை தூக்கம். மதியம் கொஞ்ச நேரம் படுக்க போடணும் பயம் இல்லையா. எல்லாத்தையும் ஒன்றா தூங்க போட்டு தான் சீக்கிரம் வீட்டுக்கு பத்திரணும். அன்றைக்கி ஒரு கறிக்கட்டை பக்கம் தான் போய்க்கிருக்காங்க. 3 நாள் முன்னாடி போனோம்னா கறிக்கட்டை அங்கிட்டு என்ன செஞ்சு கொஞ்சமாவது புல் தழுத்துருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ தான் புல்லே தழுக்குதுங்க லைட் லைட்டாக. ஆனால் தண்ணி இருக்குது, பசங்க நிற்க மாட்டாங்க. நாளைக்குள்ளே நல்லா தண்ணி வற்றிரும், சூப்பராக புல் தழுத்துரும், பச்சை அடிச்சிருங்க. இந்த தின்றாங்களா, இதான் அடி புல், நுனி புல். இதை இப்போ திங்கும்போது புழு வேணால் மழை பெஞ்சு மொதல் மொதல் திங்க விடக்கூடாதுவாங்க. ஆனால் வேறு வழியில் எங்கிட்டு போனால் அந்த மொதல் புல் இந்த அம்மா ஆடு எங்கேனா தின்னு எல்லா ஆடு தின்றுட்டு தான் இருக்கும். அந்த புழுவை சின்ன ஆடு இருந்தால் இந்த மாதிரி வாண்டுகள்லாம் பூச்சி மருந்து ஊசி போட்டாச்சு. திண்டா புழு எதுவும் அண்டாது, கழியவும் கழியாது, நல்லா தேர்வாளுக முடி அதிகமாக வளராது. இந்த மைக்கிலுக்கு செட் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த புல்லை திண்டா செமிச்சுக்கிறோம். சில புது குட்டி இந்த வாண்டுகள் கிண்டுகள் எல்லாத்துக்கும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் பூச்சி மருந்து போட்டாச்சு முன்னாடியே, மழைக்கு முன்னாடியே போட்டேன் உஷாராக. அதனால் அவங்க விறு விறு விறுன்னு நல்லா அந்த புல் சத்து பிடிச்சி வளர்ந்துருவாங்க. மழை பெஞ்சனால புல்லை நல்லா அந்த அழுக்கெல்லாம் கழுவி நல்லா திங்கிற பதமாக ஆகிப்போச்சு. இன்னும் 2 நாளில் பசப்படுத்திடும் அந்த சுற்றி இதெல்லாம். அப்படியே இந்த இடத்துல அமைதியாக டெய்லி வந்து ஒரு 3 மணி நேரம் மேய்ச்சலங்கனே மேய்ச்சிடலாம். எனக்கு பின்னாடி இந்த பக்கம் நல்லா பசப்படுத்திருச்சுங்க. ஒன்றை பார்த்துட்டு அவ வர அவர் அப்படியே அவ வச்சிருக்கா ஸ்கைபால் ஏதோ நெத்து வச்சிருக்கேன் கொடுக்கன்றேன். என்ன இல்லடி நெத்து இல்லடி, அவ வந்து பார்க்குறேன். எந்தா டைனோசர சேச்சி எவட போயோ ஆ எங்கே போகிறீங்க? ஏ தெனாவோட சேச்சி ஏ விக்கி பாண்டி ஏ குண்டாயிட்ட 6 பேக் ட்ரை பண்ணுறான்னு கேட்குறியா? வரு உடம்பு ஓடி ஓடி உடம்பு ஃபிட்னஸ் ஆக்குடா. மைக் இல்லைன்னா 8 பேக் வீரா. ஓய் ஸ்கைஃபால் சேச்சி வேற யார் கோயிங் எவட போய் திரும்ப திரும்ப ரைட் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க அங்கிட்டு போ போ. இங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு அங்கிட்டு திண்டா கொஞ்சம் சும்மா நல்லா கிராய கடிச்சு தின்ன பூவை. வர இரு வர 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 மலைச்சிக்கிட்டு தின்னுங்க தின்னுங்க. மஞ்சள் கோலண்டா இப்போதைக்கு தங்கமாக இருக்குது. திண்டுக்க கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறுக்குண்டு இப்படி தின்றாங்க ஒரு பசங்க. எல்லாம் தின்னுங்கடா. தின்னு என்ன கடிச்சு கடிச்சு கீழே போட்டுருக்கேன். ஒரு எத்தனை கீழே போட்ட ஒரு கடிச்சு கடிச்சு நல்லதா இல்லையா? இன்னும் முத்தலை அந்த இலை எல்லாமே. பால்வாடி பலூன் நான் படுத்துட்டியா? அவ்வளோதானா? வந்த தண்ணியை குடிச்சு மேய்ச்சி சரியாக போச்சு. தண்ணி பக்கத்துலேயே இருக்கனால. என்ன இன்றைக்கி எது கிளக்கிறீங்க? வெயில் கம்மியாக தானே இருக்குது இன்றைக்கி. ஆ வெயிலுக்கும் மழைக்கும் சேர்ந்து ஒரே இதாக கொடை எடுத்து வந்துருமா? மொட்டை மட்டை பலூன் பால்வாடி பலூன். என்ன தூக்கம் சொக்குதாடி. எங்கடி உன் மகளை காணா? நானும் பார்க்கலாம் தான் இருக்கலா. அந்த மீறாங்க ஒரு அந்த இருக்கலா அவ ஆடு மேய்ஞ்சிக்கிருக்கா. எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா இன்றைக்கி எல்லாம் நல்லா மேகம் நல்லா ஏறிக்குங்க. வெயில் சாத்து சாத்து சாத்துது வேறு. இங்கிட்டு நல்லா இறங்கியிருக்கு. ஒரு 8 மணி போல் இன்றைக்கி ஒரு சாத்து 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 போகுது. அப்புறம் நம்ம பாடி தாங்காது, பசங்க பாடியும் தாங்காது, கம்மா பாடியும் தாங்காது. மழையெல்லாம் பெஞ்சுன்னா கம்மா டக்கு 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 டக்குன்னு அரை கம்மா ஏறும். பார்ப்போம் இன்றைக்கி 8 மணிக்கு மழை காட்டுது ஃபோனில். அடிச்சா அடிக்கலாம். சத்தம் கேட்குது, மழையாக வருது. என்னடா கபாலி மழையாக வருதாடு? அங்கிட்டு ஆடு மாதிரிலாம் கத்துது. காற்று அடிக்குதா? மழை இறங்கி இருக்கு ரைட்டு, இங்கிட்டு இறங்கியிருக்கு ரைட்டு. இந்தா கத்துறாளுங்க. இருங்கடி, மழை தான் வருது போல. ஏய் மூளை இன்னைக்கு குளிக்க போகிறோம். நேற்றும் குளிக்க போகிறோம். சின்ன குட்டிக்கெல்லாம் ரொம்ப நனைய போப்பதே. 2 மணி தான் ஆகுது. ஐயப்பா பாருங்க, ஒருத்தருக்கு நல்லா தூக்கம் சொக்குது. காற்று சில்லுன்னு அடிச்சேனே, மழை காற்று லைட்டாக அடிச்சிச்சு. வெயில் வேறு இல்லையா, மோடம் போட்டுச்சு. என்னம்மா தென்னாப்பட்டு பிள்ளை என்னங்கடி நல்லா தூக்கமா தூங்குறியா? முழிச்சுக்கிட்டே தூங்குறியாடி. அவங்க போயிட்டாங்க வேறு, விட்டுட்டு என்ன ஓட விட்டு ஓடி போயிட்டாங்க. வாடி போக முடியே எந்திரிப்பா வா. என்ன முடியலையா? நீ காலையிலேருந்து ஈரத்து சேரல அவளுக்கு. இந்தா இங்கே பாரு, இந்தா. என்ன முடியலையா? ஆமாம், எப்பயும் வெறிப்பா கிட்ட தொட மாட்டா, வெடிப்பாக இருக்குது. அந்த வாப்புன்னு வந்துச்சு, சரியாயிருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கேன். வா போவோம். வந்தால் மேகம் போட்டு சரி மழை வர புதிடி. முடியா உங்கள் அம்மாட்ட போ. இந்த வர நண்டு மக சின்ன வண்ணா, நீ இங்கே இருக்க, உங்கள் அக்கா அங்கே போயிட்டாளே. முடியா வாங்க போவோம். ஓடியா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஆறு நன்று நில்லுங்க. ஹா நில்லு. ஒன்றும் இல்லை, மழை அவ்வளோதான் போயிடுச்சு. லைட்டாக காற்றுக்கிட்டா ஒத்த தூத்த விழுந்தா ஓடி போகிறீங்களே. எங்கே வரீங்க? 5-6 தூத்தல் விழுந்தோடனே ஓடுறீங்களே. லைட்டாக காற்று அடித்தோடனே நெத்து என்னமோ விழுந்துருச்சுன்னு நினச்சி மழை எங்கேயோ போயிடுச்சு. மழை பெஞ்சிச்சு. எந்த பக்கத்தில் உசுரை கொடுத்து போகிறாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். அப்படியே பார்த்தீங்களா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். இப்போ நாங்கள் மணி 3 மணி ஆகுது, வீட்டுக்கு போகலை. பசங்களை எல்லாத்தையும் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு திருப்பியும் மேய்க்கலாம்னு இருக்கோம். மழை பிடிச்சிச்சு. பிடிக்காதவங்க லைக்காக போட்டு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே குதுவில்லை பெரிய வில்லை சந்திப்போமா. முதல் சேஃபான இல்லை இல்லை ஓடி ஓடியா வா வா வா. ஆ லைட்டாக மழைக்க கத்திட்டேன். ஏன் நில்லுங்க. ஹா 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 நில்லு நில்லு நில்லு, போகாதே, நில்லு நில்லு. ஹா ஹா ஆத்தா யாத்தா சரியான மழையாக வருது. ஒரே அட்டப்பா அட்டை பிடிச்சிருது. ஓடிட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டணும் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே. ஹா ஹா நில்லு, நின்று போ. ஆத்தடி ஆத்தா இவங்க நடக்க முடியாது. அடிச்சிச்சு அடிச்சிருச்சு.
விட்டாங்க. இது 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்த போல காத்தோட பாதி ஆடு வீட்டுக்கு போயிடுச்சு. பாதி ஆடு நான் முள்ளுக்குள்ள மாட்டிக்கிச்சு. பாதி ஆடை நான் போய் பார்க்கணும். பாதி ஆடை இப்போ தான் வீட்டுக்கு கடத்தி கொண்டு போனேன். சின்ன குட்டியெல்லாம் காணோம். மூச்சு நறுக்கி ஆடெல்லாம் கீழே விழுந்துச்சுங்க. சரியான காற்று. சோப்பா மாட்டிக்கிட்டேன். பையெல்லாம் கிடக்கு. இப்போ நம்ம போய் பாதி குட்டியை வேற கூட்டு வரணும். முள்ளுக்குள்ள மாட்டிக்கிச்சு. நாய், ஒரு நாய் இங்கே வரைக்கும் வந்துச்சுங்க. அது சின்ன குட்டி ஓடுது, விரட்டி விட்டேன். மாட்டிக்கிட்டுங்க. அவர் உள்ளே மாட்டிக்கிட்டாரு. செம்பரி ஆடுக்காரர் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. நானே கீழே விழுந்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் அப்படி மொடு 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 சாஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் நான் சாக போகிறேன், ஆட்டுக்குட்டியில சாக போகிறேன் சாக போகிறேன் கத்திருச்சு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆட்டப்பா இருக்குங்க. ஒரு காற்று அடிச்சுங்க 3 வருஷம் முன்னாடி. அந்த காற்று மாதிரி அடிக்குங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியுதா? தெரியல. ஆட்டுக்குட்டியெல்லாம் அந்த அவர் வராரு தா அங்கே வந்து உள்ள. எனக்கு காது வேற வலிக்குதுங்க. அந்த காற்றுல ஒரு இடி டப்புன்னு விழுந்துச்சு. அந்த சைடு தள்ளி தான் விழுந்துச்சு. கொய்யின்றது. சரியான மழை. ஆடு தான் விழுந்துச்சு. குட்டி தான் பார்க்குறேன். இப்போ நான் எதுக்கு இவ்வளோ தூரம் வரேன்டா? ஒரு நாய் பின்னாடி கொடுத்தா வந்துருக்குங்க. சின்ன குட்டி கடிச்சிருந்துச்சு. நல்லா வேலை. அதுக்கு தான் போய் பார்க்க போகிறேன். வா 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 வா. அப்படியா தா தா இதில் தான் நின்றுச்சு. வா வா. ஒன்றும் சத்தம் கேட்கல. எங்கிட்டு போகிறோம் தெரியல. வா வா. எந்த உருப்படி சத்தம் கேட்க மாட்டேங்குது. ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுக்கா. கொய்யின்ட்டு நல்லா மாட்டிக்கிச்சான் தெரியல. ஒன்று ஒன்று சொல்ல முடியாது. அந்த செம்மறியாடை பிடிக்க வந்தேன். செம்மறியாடை உள்ள நிற்கிது.